உலகிலேயே அதிசயமான கண் பார்வை கொண்ட உயிரினங்களை பற்றி பார்க்கலாமா வாங்க. மனிதர்களின் கண்களுக்கு பகல் நேரத்தில் நல்ல பார்வை திறன் உண்டு. ஆனால் சில விலங்குகளும் பறவைகளும் பார்த்திங்கன்னா மனிதர்களை விட அற்புதமான பார்வை திறனை கொண்டிருக்கிறது. இந்த பதிவில் அந்த கண் பார்வை திறன் கொண்ட உயிரினங்களை பற்றி பார்க்கலாம். கழுகை பார்த்திங்கன்னா துல்லியமான பார்வைக்கு உதாரணமாக விளங்கும் கழுகின் காட்சி திறன்கள் வியக்கத்தக்கவை என தான் சொல்லணும். மனிதர்களை விட 4 முதல் 5 மடங்கு சிறந்த பார்வை கூர்மை இவற்றுக்கு உண்டு. 3 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் இருந்தும் தனது இரைகளை இவற்றால் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். மற்றது பார்த்திங்கன்னா இறால். இறால்களுக்கு சிக்கலான கண்கள் உண்டு. 16 வகையான ஒளியை கண்டறியும் செல்கள் இறாலுக்கு இருக்கிறதா. மனிதர்களுக்கு தெரியாத பரந்த அளவிலான வண்ணங்களையும் இவற்றால் உணர முடியும். அவற்றின் கண்கள் சுவாதீனமாக நகரும் தன்மையுடையவை. நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத வண்ணங்களை இவற்றால் கண்டறிய முடியும். மற்றது பார்த்திங்கன்னா பச்சோந்திகள். இவற்றால் தங்களது உடலின் நிறத்தை மாற்ற முடிவதோடு இவற்றின் கண்களும் உலகை நம்ப முடியாத விதத்தில் பார்க்கின்றது. ஒரே நேரத்தில் 2 வெவ்வேறு திசைகளை பார்க்க முடியும். தனது தலையை அசைக்காமல் முழுமையான 360 டிகிரி காட்சியை இவற்றால் காண முடியும். கூர்மையான பார்வையுடன் வேட்டையாடும் பறவைகளை போல அதிகமாக இல்லாவிட்டாலும் அவற்றின் தனித்துவமான கண் அமைப்பு பார்த்திங்கன்னா பூச்சிகளை வேட்டையாட உதவுகிறது. இவற்றின் சூழலும் கண் அமைப்பு துல்லியமான கவனத்துடன் பார்க்க அனுமதிக்கிறது. மற்றது பார்த்திங்கன்னா ஆந்தை. இரவு நேர வேட்டைக்காரர்கள் என அழைக்கப்படக்கூடிய ஆந்தைகளின் பெரிய கண்களால் குறைந்த வெளிச்சத்தில் கூட நன்றாக பார்க்க முடியும். அவற்றின் பெரிய கண்கள் குழாய் வடிவில் இருக்கும். இருண்ட சூழல்ல கூட நன்றாக பார்க்கக்கூடிய செல் அமைப்பை கண்களில் பெற்றுள்ளது. மனிதர்களை விட 35 முதல் 100 மடங்கு சிறப்பாக இவற்றால் பார்க்க முடியும். இவற்றின் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைனாகுலர் பார்வை இரவு நேரத்தில் தங்களது இரையை திறமையாக வேட்டையாட உதவுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா தட்டாம்பூச்சி. தட்டாம்பூச்சிகள் சுமார் 30,000 முகங்களை கொண்ட மிகப்பெரிய கூட்டு கண்களை கொண்டுள்ளது. அவை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 360 பாகை பார்வையை வழங்குகிறது. வேகமாக நகரும் இரையை துல்லியமாக கண்காணிப்பதில் நிபுணர்களாக விளங்குகிறது. திறமையான வான்வழியை வேட்டையாடுகிறது. அவற்றின் கண்கள் வான்வழியை இயங்கும் ஒரு ஜெட் விமானத்தை போல வேட்டையாடுகின்றன அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லப்படுகிறது. மற்றது ஆடுகள். இவற்றின் செவ்வக வடிவ கண்கள் சுமார் 320 முதல் 340 டிகிரி வரை நம்ப முடியாத பரந்த காட்சியை வந்து அளிக்கிறதாம். கண்கள் மேய்ச்சல் நிலம், செங்குத்தான மலைகளில் வந்து ஏறும் போதும், கடினமான நிலப்பரப்பில் செல்லும் போதும் தன்னை தாக்க வருபவர்களிடமிருந்தும் ஸ்கேன் செய்து கொள்ள அனுமதிக்கிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா பூனையா. இரவு நேர பார்வைக்கு வீட்டு பூனைகள் வந்து கண்கள் வந்து பெயர் பெற்றவைன்னு தான் சொல்லணும். இவற்றின் கண்களில் அதிக எண்ணிக்கையிலான செல்கள் வந்து இருக்கிறது. இவற்றால் மிக குறைந்த வெளிச்சத்தில் கூட வந்து பார்க்க முடியும். இரவு நேர வேட்டைக்கு மிக முக்கியமாக இவற்றின் கண்கள் ஒரு பிரதிபலிப்பு அடுக்கையை கொண்டுள்ளது. விழித்திரை வழியாக ஒளியை திருப்பி இருட்டில் வந்து பார்க்கும் திறனை மேம்படுத்துகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.